நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவிளக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் என் கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது, இந்த காணொலியில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. 12ஆம் அதிபதி எங்கு இருந்தால் அரண்மனை போல் வீடு கட்டுவார் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். மீண்டும் தலைப்பை நினைவுபடுத்துகிறேன். 12ஆம் அதிபதி எங்கு அமர்ந்தால் அரண்மனை போல் வீடு அமையும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பார்ப்போம். பொதுவாகவே வீடு கட்டுறதுக்கு ஒரு அற்புதமான விதிகள் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலோன் திசை, நாளில் உள்ளவர் திசை, நாலாம் சாரமற்ற திசை, நாளோட கூடியவர் திசை, நாலாம் சாரமற்ற திசை, பலம் பெற்ற சுக்கரசை, இப்படி ஒரு 6 விதிகள் இருக்குது. நாலாம் அதிபதி, நாளில் உள்ளவர், நாளை சேர்ந்தவர், நாலாம் அதிபதி பார்த்தவர், நாலாம் சாரம் பெற்றவர், இதெல்லாம் வந்து வீடு கட்டுறதுக்கான அற்புதமான விதிகள். அதை விட சிறப்பான விதி சுபாதிபத்தியமற்ற ஸ்தானபலத்தை இழக்காத சுக்கிர சேர்ந்தாலும் வீடு கட்டலாம். இந்த 5 விதிகளுக்குள் அடக்கிவிடலாம். ஆனால் 12ஆம் அதிபதி திசையிலும் வீடு கட்டலாம் என்பதற்கு ஒரு அற்புதமான ஆதாரம் இருக்கிறது, சுருதி இருக்கிறது. பார்ப்போம். இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு பெண் ஜாதகம். 22/8/1979, 11:42 PM இரவு. பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம், சிம்ம ராசி, ரிஷப லக்கணம். லக்கணத்துக்கு 2ல் செவ்வாய், லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல புதன் குரு, லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி பகவான், ராகு, 5 பேர் இருக்காங்க. லக்கணத்துக்கு 10ல் கேது பகவான். இவங்க பிறக்கும்போது கேது வந்து 3 வருஷம் 10 மாதம் 18 நாள் அது முடிஞ்சு இப்போ கரண்டில் செவ்வாய் திசை சுக்கிர பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. மெயினாக செவ்வாய் வந்ததுக்கப்புறம் அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட்டு, அவர் கணவர் 2 கணவன் மனைவி பார்க்குறாங்க. உங்கள் மனைவி ஜாதகத்தில் அரண்மனை மாதிரி வீடு கட்ட வாய்ப்பு இருக்குது, இவங்க பேர் காளிமலை வாங்கிங்க, வீட்டை கட்டுங்க, மிகப்பெரிய யோகம்னு சொன்னோம். ஒரு 30 லட்சத்துக்கு வாங்கிய இடம் 1 கோடி அளவுக்கு சொத்து மதிப்பு கூடிக்கிச்சு. இன்று 2 கோடி போட்டு வீடு கட்டியிருக்காங்க. அதுக்கு காரணம் அரண்மனை மாதிரி வீடு அற்புதமாக உள்படி போட்டு மேல்மாடி கட்டி வெளியே வந்து கார் நிறுத்துகிற மாதிரி அழகான வீடு காரோடு கட்டியிருக்காங்க. காரணம் கிரகங்கள் தான், நடப்பு திசை தான் காரணம். இப்போ கிரகம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
நடப்பு செவ்வாய் சுக்கிர பற்றி அதுக்கு ஒரு பாட்டு, அருமையான பாடல் பாருங்கள். பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து இரண்டாம் இடத்தில் தங்க நல் வீடு கட்டி சகல பாக்கியம் சேர்ப்பான். இங்கித வியத்தின் தன்னோடு எத்தனை கிரகம் கூடுதோ அத்தனை சங்கையாம் அத்தனை வீடு கட்டி சமத்தனை வாழ்ப்பான் இருக்கிறது. அற்புதமாக வரை. பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்த இரண்டாம் இடத்தில் தங்க நல் வீடு கட்டி சகல பாக்கியம் சேர்ப்பான். இங்கித வியத்தின் தன்னோடு எத்தனை கிரகம் கூடுகிறதோ சங்கையம் அத்தனை வீடு கட்டி வாழும் சமத்தனாம் என்று பாட்டு. அப்போ 12ஆம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் வீடு கட்டலாம் என்று பாடல். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதி நடக்கும், அவர் 2ல் இருப்பார், ஆனால் வீடு கட்ட மாட்டாங்க. அப்போ இந்த பாடல் ஜெயிக்கணும்னா துணைவிதி அவசியம் தேவைப்படுது. அடிக்கடி சொல்கிற வாசகம்தான், ஒரு பாடல் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், முழுமை பெற வேண்டும் என்றால் துணை விதிகள் நிச்சயமாக ஒத்துழைக்க வேண்டும். துணை விதிகள் பார்த்தீங்கன்னா அற்புதம் 4 விதி தெரிஞ்சுங்க. ஒரு ஜாதகத்தில் 12ஆவது இரண்டாம் இடத்தில் அமர்ந்தால் மட்டும் வீடு கட்ட முடியாது. அந்த இரண்டாம் அதிபதிக்கு 4ஆம் அதிபதி தொடர்பு இருக்கணும், அல்லது 4இல் உள்ள தொடர்பு இருந்தால் ஜெயிச்சிடலாம். இவர் பாருங்கள், இந்த பொண்ணுக்கு செவ்வாய் வந்து திருவாதிரை 3 இருக்கார், திருவாதிரை 3 இருக்கார். திருவாதிரைக்கு அதிபதி ராகு, ராகு பவன் 4ல் அமர்ந்திருக்கார். 4ஆம் இடத்தை ஆட்சி பெற்றிருக்கார். 4ஆம் இடத்து திக்பலம் பெற்ற சந்திரன் சுக்கிரன் அமர்ந்திருக்காங்க. லக்கணத்துக்கு பாக்கிய சனி ஒன்று சமந்திருக்கார். பாருங்க எப்படி அமைஞ்சிருப்பாருங்க ஒரு ஜாதகத்தில். லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல திசாநாதரும் சாரநாதரும் அமர்ந்திருக்கார் ராகு. அது மட்டும் போதுமா? அது ஒரு பலம், வீடு கட்டுறதுக்கான ஒரு அடித்தளம். அதுக்கு அந்த வீடு கொடுத்த சூரியன் ஆட்சி, அது ரெண்டாவது பலம். மூணாவது பார்த்தீங்கன்னா திக்பலம் பெற்ற கிரகங்கள் சந்திரன் சுக்கிரன் 4 இருக்காங்க. அதை விட லக்கணத்துக்கு பாக்கியாயும் சேர்ந்துட்டார். அப்போ இவங்களுக்கு வந்து அரண்மனை போல் வீடு கட்டுனதுக்கு காரணம், அமைஞ்சதுக்கு காரணம் 12ஆம் அதிபதி 2ல் அமர்ந்து திசை நடத்துறது 1, சாரம் கொடுத்த ராகுவான் 4 அமர்ந்த 2, காலபச தத்துவத்துக்கு 4ஆம் சந்திரனும் மனைக்கு அதிபதியும் கூடிய சுக்கிரனும் சேர்ந்து இருந்து 4 2, லக்கணத்துக்கு பாக்கியாயும் சந்திரன் சனிபான் அமர்ந்திருக்கிறது. இத்தனை சேர்ந்ததுனால இவங்களுக்கு கோடிக்கணக்கில் செலவு செய்து அரண்மனை போல் வீடு கட்டும் யோகத்தை இந்த செவ்வாய் தந்தது. அது மட்டுமல்ல, அடியன் சொன்ன ஒரு கருத்து, உங்களுக்கு 7ஆம் அதிபதி 2இல் அமர்ந்திருக்கிறார், திசை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பெண்ணின் பேரில் நீங்கள் கிரயம் செய்தால் பூமியோ காளிமனை கிரயம் செய்தால் 3 மடங்கு லாபம் தரும் என்று சொன்னோம். அது மாதிரி ஒரு 2 இடத்துல கிரயம் பண்ணி அது 3 மடங்கு லாபத்தை கொடுத்தது. அது மதிப்பு கூடிடுச்சு. அப்போ காளிமனை, விவசாய நிலம், வீடு இந்த மூன்றும் இந்த பெண் பேரில் உருவாக்கி சொத்தின் மதிப்பு பல மடங்கு கூடிவிட்டது. அதற்கு காரணம் கிரகங்கள் அமைப்பு தான் என்றால் மாற்று கருத்தல்ல. ஆக ஒரு ஜாதகத்தில் 12ஆம் அதிபதி 2இல் அமர்ந்து நான்காம் தொடர்பு இருந்து விட்டால், நான்காம் இடம் தொடர்பு இருந்து விட்டாலும் அந்த ஜாதகர் மிகப்பெரிய வீட்டை, மிகப்பெரிய அரண்மனை வீடு கட்டுவார் என்பதற்கு இது ஒரு நிச்சயமான ஆதாரமான ஜாதகம் என்று கூறி மீண்டும் அடுத்த போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.